கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிவோஷன் வெளிப்பாடுகள் ஐந்தாவது அதிகாரம். அந்த ஐந்தாவது அதிகாரத்தில் முதல் வசனத்தில் வந்து பிதாவின் கையில் ஒரு ஆஹ், ஏழு முத்திரைகளினால் முத்தரிக்கப்பட்ட ஒரு புஸ்தகம் இருக்கு. அந்த புஸ்தகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ், இந்த உலகத்தினுடைய நியாய தீர்ப்பு, எந்தெந்த நியாய தீர்ப்புகள் கொடுக்கப்படும் என்பது. அந்த நியாய தீர்ப்புகள் அனைத்தும் வெளிப்பாடுகள் ஆறிலிருந்து பத்தொன்பது வரைக்கும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது வசனத்துல வந்து ஒரு பலத்த ஆஹ், தேவதூதன் மிகுந்த சத்தமிட்டு கூறுகிற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அது என்ன ஸ்டேட்மெண்ட்னா, இந்த புஸ்தகத்தை திறக்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரவான் யார்? ஸோ இங்கே பலம் இஷ்யூ இல்லை. ஏன்னா அஹ், அந்த முத்திரைகள் ரொம்ப கடினமான முத்திரைகள் அல்ல. இந்த பலத்த ஏஞ்சல் கேட்கறது என்ன கேள்வின்னா, யார் பலவான்னு கேட்கல, யார் பாத்திரவான் அப்படின்னு கேட்டார். மனுஷ குலத்துல வந்து யாருமே பாத்திரவானா இருக்க முடியாது. ஏன்னா எல்லோரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையை இழந்திருக்கிறோம். ரைட். அப்போ ஒரே ஒரு நியாய தீர்ப்பு கர்த்தர் கொடுத்திருக்கலாம், எல்லாரையும் அவர் நரகத்துக்கு அனுப்பிச்சிருக்கலாம். அந்த நியாய தீர்ப்பு அவர் கொடுக்கல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முத்திரைகளை திறக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாவது வசனத்துல ஒரு அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி. ஆனா அஞ்சாவது வசனத்துல மூப்பர்களில் ஒருவன் ஆஹ், யூதா கோத்திரத்து சிங்கம் தாவீதும் வேருமானவர் இந்த புஸ்தகத்தை ஆஹ், திறக்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரவானாய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அப்ப இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியா தான் இந்த புஸ்தகத்தை திறக்கிறாரு. அதாவது நியாய தீர்ப்புக்கு முன்பாக அவருடைய எண்ணங்கள்ல இருந்ததுன்றது வந்து இரக்கம். ஸோ அவர் மனுஷனா வந்து நம்மளுடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து அந்த ரட்சிப்பை நமக்கு வழங்கி இருக்கிறார். எவன் கிறிஸ்துவை இயேசுவை அஹ், ஏ- கிறிஸ்து இயேசுவை இரட்சகராக விசுவாசிக்கிறானோ அவன் தேவனுடைய புத்திரராகும்படி, தேவனுடைய குமாரனாகும்படி அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறான். யோ யோவான் ஒன்று பனிரெண்டு. ஸோ இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக தான் இந்த புஸ்தகத்தினுடைய முத்திரையை தொடக்கிறார். அதாவது நியாய தீர்ப்புக்கு முன்பாக அவர் நமக்கு காண்பித்தது இரக்கம். ஸோ யாக்கோபு புக்கில் காமிக்கிறது போல இரக்கமானது தேவனுடைய நியாய தீர்ப்பை காட்டிலும் மேன்மை பாராட்டினது அப்படின்றத பார்க்குறோம் இங்கே இயேசு கிறிஸ்துவை நம்ம அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியா பார்க்கும்போது. ஸோ இயேசு கிறிஸ்துவானவர் வெறும் ராஜாவாக மாத்திரம் அல்ல, அதாவது யூதா கோத்திர கோத்திரத்து சிங்கம் இல்லை, அவர் பிரதான ஆசாரியரும் கூட அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாகவும் இருக்கிறார். So amen. Thank you so much.